வீசிக்கிட்டு இருக்காங்க. சோறு வீசி வீசி தான் சோறு வேக வைக்கணும். நீங்க அப்பளத்தை பொறிங்க.
வீசுறது எனக்கு தான்.
பரவாயில்ல, ஏதோ இந்த சாக்கை வச்சுனாலும் காற்று அடிக்குது உங்களுக்கு. போங்க.
ஆராத்யா பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த சாப்பாடு கொடுத்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், கேசரி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்தா ஆராதியா பாப்பாவுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. ஆராதியா பாப்பாவுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஆராத்யா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்றவங்க அப்பா, அம்மா மற்றும் குடும்பத்தினர் இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஆராத்யா அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆராத்யா பாப்பாவுக்கும் ஆராத்யா பாப்பா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆராத்யா பாப்பா அவங்க சீரும் சிறப்போடும் எல்லா செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறோம்.
ஆராத்தியா பாப்பாவுக்கு எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் இதே மாதிரிக்கே வருஷ வருஷம் வந்து பிறந்த நாள் கொண்டாடி மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு இந்த கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த பிறந்த நாள் கொண்டாடுற பேர பிள்ளை அந்த பாப்பா நல்ல விதமாக நீடோடி வாழணும்னு கடவுளை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
சாம்பாருக்கு காய்கறி வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணே கொஞ்சம் சுறுசுறுப்பாக அடிச்சு விடுங்க.
விறுவிறுப்பா பாருங்க, மழை வேற வந்துடும்.
நீங்கள் தான் லீடர் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க.
ஆமா, நான் தான் லீடரு.
அதனால கொஞ்சம் அடிச்சு வேலையை வாங்கி பார்ப்பேன் இன்னைக்கு.
யூனிஃபார்ம் போட்டிருந்தா லீடரு.
ஆமாம்.
விடிய மழை வெளுத்து வாங்கிட்டு அடுப்பு பற்ற வைக்க ரொம்ப சிரமப்பட்டு தான் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா வடகிழக்கு பருவமழை இல்ல.
ஓஹோ, வடை என்ன வடகிழக்கு வடை இங்கே வந்திருக்குமா?
நம்ம தினம் வடை சுடுறோம்ல, வந்திருக்கு நெருக்கி.
சாப்பிட வந்திருக்கு
அதனால பருவமழை திரும்பிட்டு.
அதான் அதான் வடை வடை சாப்பிட்றதுக்கு வடகிழக்குல இருந்து வந்திருக்கு.
ஆமா.
வடை கிழக்கு ஏன்னா விறகு நமக்கு எப்போ கம்மியாகுதோ அப்பதான் வேறு கட்டணம் இழுக்கிறோம் வெளியில.
கிழக்கு வடை
தண்ணி குடிச்சிட்டு இருக்க அரிசி கழுவிட்டு வந்துடலாம். உலக்கி வெந்நீர் போட்டு வச்சிருந்தா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பருப்பு வேக போடுறதுக்கு வெந்நீர் எடுத்துக்கலாம்.
பருப்பு எதுக்குண்ணே?
சாம்பாருக்கு பருப்பு வேக போடுறதுக்கு.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
மழை நேரத்துக்கு உருளைக்கிழங்கு காரம் சாரமாக சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
மழை எப்படி இருக்கு?
அதான் இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு ராத்திரிலேருந்து. உலை மட்டும்தான் விறகடுப்பில் போட்டிருக்கோம். பாக்கி எல்லாமே சிலிண்டர் தான் போடுறோம். பருப்பு கருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து சிலிண்டர் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். சாம்பாருக்கு வந்து தண்ணி நல்லா சூடாயிருச்சு. பருப்பு தக்காளி ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம்.
உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. கலந்துட்டு மூடி வச்செல்லாம் நல்லா வேகட்டும் பருப்பு கூட.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட இப்போ காயை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு உருளை வெட்டி வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் தாளிப்பு கூட. சாம்பாருக்கு பருப்பு கூட காயெல்லாம் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். சாம்பாருக்கு வந்து கடைசியாக மாங்காவும் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி மாங்காய் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இனி உலைக்கு நல்லா தண்ணி வச்சுட்டுச்சு.
இப்போ என்னடா ஆவி எப்படி இருக்கு?
களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. அது கடுமையாக கொதிக்குது இல்லை. களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு சோம்பு, சீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாம் அரைக்க போகிறோம்.
கேசரி சேர்த்துக்கு நெய் சூடாயிடுச்சு. ரவா கொட்டி வதக்கிக்கலாம். நெய் சூடு பொறுக்கிற அளவுக்கு ரவா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி ரசத்துக்கு வந்து தக்காளி வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். சோம்பு, ஜீரகம், பூண்டு இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சாம்பாருக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துக்கிறோம், சேர்த்துக்கலாம்.
பாருங்க, சமையலுக்கு மழை பெஞ்சதுனால வந்து விரவெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதனால பெரிய கட்டையாக கிடக்கு. அதை உடச்சி தான் இப்போ அடுப்பு எரிச்சிக்கிட்டு இருக்கேன். அது இதுவுமே நனைஞ்சு தான் கிடக்கு. இருந்தாலும் விசிறி மட்டை போகிற ஒரு தாம்பழத்தை வச்சு வீசி வீசி பற்ற வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ
ஆமாம், இது கிடைக்கிறது பெருசு.
இது கிடைச்சதே பெருசு. இது வந்து நாலு பட்டை தான் உள்ளுக்குள்ளே மேலே ஈரம், உள்ளுக்குள்ளே நல்லா காஞ்சாப்புல இருக்குல்ல, அந்த ஈரத்துக்கு அப்படியே வீசினோம்னா பிடிச்சிக்க தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேசரி கிண்டுறதுக்கு தண்ணி சூடாயிட்டு இப்போ வந்து கேசரியை ரவாவை கொட்டி கிண்டிக்கலாம். ஜீனி சேர்த்துக்கலாம். கேசரிக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
ரசம் தாளிக்க எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து ரசத்துக்கு வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சிருக்கிறோம், அந்த பொருளையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியில் வந்து உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து ஒன்றா கலந்துட்டோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
இந்த பக்கம் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து சாம்பார் தாளிக்க போகிறேன். சாம்பார் தாளிக்கிறது எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் பொரியட்டுங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளிப்பை சேர்த்து இறக்கிக்கலாம். வந்து நான் வீசிக்கிட்டு இருக்காங்க. சோறு வீசி வீசி தான் சோறு வேக வைக்கணும். நீங்கள் அப்பளத்தை பொறிங்க.
வீசுறது எனக்கு தான்.
பரவாயில்ல, ஏதோ இந்த சாக்கை வச்சுனாலும் காற்று அடிக்குது உங்களுக்கு. போங்க.
இங்கேயும் கிடக்குது வீசி வீசி எனக்கும்.
சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கூட்டு பொரியல், சாம்பார், ரசமெல்லாம். சாதம் நாங்கள் எப்போ அடுப்பு பற்ற வச்சது பாருங்க, இன்னமும் கொதி வரல பாருங்க, அடுப்பு இப்படி இருக்குது.
இவ்வளோ தம்மில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வருது இந்த காற்று ஓட்டம் வெளில வருது. சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். கூட எப்படிண்ணா கூட எப்படிங்க. மழை நேரத்துக்கு சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
திருச்சிராப்பள்ளி அரி மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
கமங்கமக்கும் ரசமும் ரெடியாக இருக்குது.
கரகரம் மொறு மொறு அப்பளமும் ரெடியாக இருக்குது.
எங்கள் ஊர் ஸ்பெஷல் கேசரியும் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதம் கூட போட்டு சாப்பிட்டா காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு, ரசம் கப்பு எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடு எல்லாம் ஏற்றாச்சு, இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
திருச்சியை சேர்ந்த ஆராதியா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
ஆராதியா பாப்பாவுக்கு பிறந்த நாள். ஆராதியா பாப்பா பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள். திருச்சியை சேர்ந்த ஆராதியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆராதியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாட்டி நீங்க கொண்டு போயிட்டீங்களா?
பார்த்து கொண்டு போங்க. பாப்பா பாப்பா பஸ் கொடுத்துருவோம். பாப்பா மூணு பேர் நின்னுங்க. வேற குழந்தை இருக்குங்களா?
தம்பி எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ஆராதியா பாப்பா
ஆராதியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த சாப்பாடு கொடுத்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி.
ஆராதியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோங்க, நீ வாங்க வாங்க வாங்க. அப்படியே கொண்டு
சாப்பாடு சூடா இருக்கா?
சாப்பாடு
தம்பி ரசம் ஊற்று ஊற்றுங்க ஒருத்தன், ரசம் தீர்ந்து போச்சு.
ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆராத்தியா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆராத்தியா பாப்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மத்தியான சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
மத்தியானம் போட்டு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த மத்தியான சாப்பாடு கொடுத்த அண்ணா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த ஆராத்தியா பாப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே வந்து ஆராத்தியா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
மத்தியான சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குடும்பம் நல்லா இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கு. குட்டுக்கிற அவருக்கு நல்ல சந்தோஷமாக நல்லா இருக்கும்.
மத்தியானம் சாப்பாடு உணவு கொடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களும் நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்க பிறந்த நாள் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க பிள்ளை குட்டி பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மத்தியான சாப்பாடு கொடுத்தது நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
ஆராதியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆராதியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வருவாங்க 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 போறேன்.
நீங்கள் சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்தா ஆராதியா பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்றைக்கி வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. ஆராதியா பாப்பாவுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஆராதியா பாப்பாவுக்கும் ஆராதியா பாப்பா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.